ஏன் இனிய தமிழ் மக்களே உங்கள் பாசத்திற்குரிய பாரதி ராஜா இன்னைக்கு உடம்புக்கு முடியல சரி இப்ப ஏன்னா இளைஞராஜர் நான் எப்படிதான் வீட்டில் படுக்க முடியும் எது இன்னைக்கு நடவடிக்கே வந்தேன் எனக்கு உடம்பாட்டேட்டாங்க நடக்க மாட்டேன் மேலே இருக்கு காட்டி கொடுத்துருவா உனக்கு உடம்புக்கு சரி பிள்ளை நடந்து காட்டுற நடந்து காட்டிட்டு அப்புறம் அதே மாதிரி காசிரி வந்து என் கடைசி மூச்சு இருக்கும் வரை சினிமாவில் நான் டிங்காக வர வேண்டும் என்று நினைப்போம் அதனால தயவு செய்து எந்த சூழ்நிலையிலும் பாரதி ராஜா தன்னை கிடக்க மாட்டான் அப்படின்னு நினைச்சு சினிமா

இன்றைய அதிசயம் அதில் அதிசயம் அவன் தாஜ்மஹால் சொல்லுவாங்க இப்படி ஒன்று அதில் இளையராஜா ஒரு பெரிய நினைவு இந்தியாவிலேயே இதுவரையிலும் நம் நானும் சினிமா கலைஞர் நான் வந்துருக்கேன் எத்தனையோ பண்ணியிருக்கேன் ஆனால் அவன் சைல்ட்ஹுட்லேருந்து நான் கூடவே வந்தேன் அது என்ன சக்தியோ அவனுக்கு அவன் கண்ணை பாருங்க ஒரு பவர் ஒரு பவர்ஃபுல் ஐஸ் அந்த உதவு மூஞ்சிலிருந்து இப்படி நான் என்னடா மேடை நாகரீங்க நான் பேசவில்லை என்று தவறா எடுத்து விடாதீர்கள் என்ன நான் இளையராஜா அவர்கள் சொல்லலாம் ஆனால் சொல்ல முடியலை தான் எனக்கு சொல்லி பழக அதனால அதை யாரும் எடுத்துக்காதீங்க சின்ன வயதிலிருந்து நான் ராஜாவை பார்க்குறேன் எனக்கு ரொம்ப அதிசயம் பக்கத்தில் இருந்து நான் வளர்ந்து நானே அதிசயப்படுறேன் கம்போஸ் அவன் மூச்சு கூட இசையாக தான் வெளியே வரும் சும்மா அந்த வேறலை வச்சு தட்டு நம்மளுக்கு இசை தந்தாங்க ஆறுமணி பெற்ற கீபோர்டு வாசிக்கிறதில்லை அந்த ஆர்ப்பணிய பற்றி என்னை வாசி வாசி போட்டு துன்புறுத்தி எல்லா விரலையும் எடுத்து எழுத்து அவனும் ட்ரை அந்த ஆர்ப்பணியம் அப்பேற்பட்டோம் என்ன உள்ள நுழைஞ்சு ഇത് ചിന് ഫംഗ്ഷൻ ആയില്ലേ രാജാവ് മാത്ര മാത്രം സേർന്ന് ഒരു അത് വിളാവിൽ കടന്നു ഒരു അത് ഒരു തൂമ തൂമയാണ് മൂഴി எப்படா என் கூட தான் எப்படி இப்படி ஒரு ஞானம் வந்துச்சு சின்ன வயசுலேயே ஞானம் நான் எல்லா இடங்களையும் சொல்லுவேன் அந்த காலத்துல இன்னைக்குமே அந்த ஒரு ச ஒரு கம்பியை போட்டுக்குவோம் இந்த இங்கு ஒரு பூட்டு எடுத்துக்குவோம் நல்ல இதெல்லாம் சொல்லிட்டு டங்கின்னு ஒரு தட் தட்டுவான் இது வைப்ரேஷனில் இந்த ஸ்டிங்க போகல பாசனம் பூட்ட வச்சுக்கிட்டு ஒரு அதிசய பிறவின்னு மடினா இருக்க சொல்லலாம் உண்மையிலேயே ஒரு அதிசய பிறவி காலங்களால் எத்தனைக்கு நூற்றாண்டுகள் ஆனாலும் இந்திய மாநிலமும் தமிழ் மாநிலமும் இளையராஜாவை மறக்க முடியாது நானே அசத்து போறேன் தான் ஒரு பெத்த தாய் பிள்ளையா அவங்களுக்கே அதிசயப்பட வச்சிருவோம் அது ஒரு நண்பனாகவும் எனக்கு தெரியல உன்னை பற்றி பேசுறது கூட எனக்கு அருகே இருக்கான்னு தெரியல இளையராஜா இது எப்ப ரொம்ப கஷ்டம் இந்த படம் பண்ணுறது ரொம்ப ஆராய்ச்சி பண்ணணும் அவனோடு இருந்து வளர்ந்து ஒவ்வொன்றையும் கவலை நிறுத்தி சேரும் பெரிய பொக்கிஷமாக வர வேண்டும் ஒரு சினிமா மாதிரி வரக்கூடாது இந்தியாவின் மிக பெரிய பொக்கிஷம் இளையராஜா அது வரும் தனுசு எனக்கு ஆச்சரிய எப்படி கடவுள் போய் இப்படி சேர்த்துகிறார் நான் ரொம்ப அதிசயப்படுத்துவேன் தனுசு அய்யோ எப்படி நடிகரா எடுக்கிறதா இயக்குநராக எடுக்கிறதா எழுத்தாளா எடுக்கிறடா எந்த இதுக்கு கட்டுப்படாத எல்லாம் கூட வேலை செஞ்ச மிரட்டு போயிடுச்சே மனிதாபிமான திரைவு சரியா கடவுள் கொண்ட சீத்திரக்காரர் பாருங்க இளையராஜாவும் தெரிஞ்ச விஷயம் ஏன்னா எதுவும் நடக்க இருக்கிறது எது മികളാം രണ്ട് പേരെയും കണ്ടോ കൂടാൻ ഉടിച്ചിട്ടാണ് ഇളയരാജാവ പറ്റി പൊള്ളി ഞാൻ തെളിഞ്ഞ കാലേ അവരുപിച്ച് കാട്ടുക രാജ എന്താ രാജാ വന്ന് രാജാവിക്ക് ഇപ്പിത്താം யார் ராஜாவா இருந்தாலே தோற்றுமைய இந்த ராஜா மட்டும் தான் ஜெயிப்போம் அது ஒரு பாட்டு ஒன்று போடுவான் ராஜா ராஜா ராஜாஜா இந்த ராஜா தூக்காரு அது என்ன எனக்கான பாட்டாட்ட தூக்காறு பூஜா கிரேட் மேன் வெற்றிப்பாறையெல்லாம் ரொம்ப அசக்தான் நினைக்கிது தனுசு வெற்றி பார்த்தா இந்த நாட்டினுடைய ஒரு பெரிய கலை உலகத்துடைய ஆசை இளையராஜா ஆட்டில் வந்து உட்கார்ந்துருக்காங்க ஏன்னா எனக்கு இளையராஜாட்டில் போய் உட்காந்து பேசுறதுக்கு அவன் கேட்பான் எனக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது கேட்பான் ரொம்ப அற்புதமாக இருக்கு நம்ம சொல்லி பார்ப்போம் என்ன அற்புதம் எல்லா பாட்டு சூப்பர் ஆ கபலாசன் வரிசையா சொல்ல முடியாது அவெல்லாம் கலையூரத்து எப்படியும் சொத்து தண்ணிங்க போவேன் பதினாறு வயதுல படம் எடுக்கும்போது அவன் பெரிய பாப்புலர் ஹீரோ மலையாளங்கள் அது இது நடிச்சுட்டு இருக்காரு பாரதராஜா கூப்பிட்டு ஏன்னா கலைங்க இல்லையா கூட்டு இந்த மாதிரி கேரக்டர் எல்லாத்திலேயும் இந்த ட்ரெஸ்ஸு எப்படி இருக்கணும் காக்கி ஜட்டை உள்ளக்காய் மாதிரி

ஆத்தாவையும் காசு விடுன்னு எப்படி சொன்னது நம்ம வேற மாதிரி சொல்லி கொடுப்போம் ஆத்தாவையும் காசு விட போகிறேன்னு சொல்லுங்க சார் அதில் சேஞ்சஸ் பண்ணுவாங்க அந்த ஸ்லங்கே வேற மாதிரி இருக்கும் உச்சரிப்பையு அத்தை பெருங்கலைஞன் இளையராஜா கமல்ஹாசன் தனுஷ் வெற்றிவாரம் எல்லாமே எல்லாம் பெரிய பெரிய ஆட்களாக தான் மிகச்சிறப்பாக இந்த படம் வந்து த வேர்ல்டு ரெக்கார்டு ஃப்ரம் தமிழ் த வேர்ல்டு ரெக்கார்டு ஃப்ரம் தமிழ் வந்து ஒரு ஜாப்பனீஸ்காரம்பாங்கணும் சைனாக்காரன் பார்க்கணும் அமெரிக்கன்ஸ் வாங்கணும் எல்லா பேரும் இந்த படத்தை பார்க்கணும் இது வெற்றி அடைய நான் வாழ்த்துக்குற வார்த்தைகள் இல்லை தெர் இஸ் நோ வேர்ட்ஸ் கேட்ச் அண்ட் டெல் நான் வார்த்தையிலே வசமாக இழுத்து பிடித்து சொல்லத் தெரியவில்லை மிக பெரிய உலகாண்டு திகழ வாழ்த்தி வடிவமை நன்றி ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீங்களும் ராஜா சாரும் ஒரே மேடையில இருக்கீங்க ஒரு போட்டோ வேணும் இத்தனை போட்டோகிராபர்ஸும் கேக்கிறாங்க நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வரணும் மேடையில வாங்க ராஜா வாங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க சார் சென்டர்ல